Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வந்து நிறைய பேருக்கு ashwini poochi தொந்தரவு வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. இதுக்கு நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஆர்கானிக் மருந்து நிறைய போட்டிருக்கேன், வேப்பெண்ணெய் பற்றி சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ashwini poochi வந்து சிம்பிளாக வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ashwini poochi கட்டுப்படுத்துறதுங்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். ashwini பூச்சின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த பயிர் வகைகள் காய், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த காராமணி, அவரைக்காய், கொத்தவரங்காய் இந்த மாதிரி காய் செடிகளில் தான் அதிகமாக நீங்கள் வந்து காணப்படும். இது என்ன பண்ணணும்னு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் ஃபுல்லாகவே ஆக்கிடும். இங்கே பாருங்கள், இந்த காய் எப்படி ஆக்கியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஆக்கிடும். இது எறும்புலும் நிறையா பார்க்கலாம். இந்த எறும்பு தான் வந்து இந்த ashwini poochi வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல சேர்க்குறதே வந்து இந்த ashwini poochi தான். ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இதுக்கு சிம்பிளான சொல்யூஷன் நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே வாஷ் பண்ணி விட்டுருங்க, கழுவி விட்டுருங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதை ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது, இப்போ நீம் ஆயிலோ இல்லை வேறு ஏதாவது ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து எஃபெக்ட் நல்லாவே இருக்கும். இது இல்லாமல் அப்படியே நம்ம மேலே மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி திருப்பி லைட்டாக கண்ட்ரோல் ஆகும், திருப்பி எறும்பு வேறு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டே இருக்கும். ஸோ எறும்பும் இதுவும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, அதுங்களுக்குள்ளே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எறும்பு வந்து இதை எடுத்துகிட்டு வந்து விடும். இதை சாப்பிட்டுட்டு மீதி வந்து சுகரை வந்து அதுக்கு வந்து எறும்புக்கு வந்து பரிசாக கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இது ரெண்டுமே வந்து ப்ராப்ளமாக இருக்கும். எறும்பை கட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த பட்டை பவுடர் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து தூவி விடலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வினிகரில் வந்து பார்த்தீங்கன்னா வினிகர் வந்து ஒரு ஸ்பூன் வினிகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஸோ அதுதான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது ஃபஸ்ட்டு எறும்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வாஷ் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இது வினிகர் நல்லா நான் ஸ்ப்ரே பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வினிகர் 1 லிட்டர் தண்ணிக்கு. ஸோ இதை நல்லா நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறோம். ஸோ இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, அப்போ தான் இது வந்து கண்ட்ரோல் ஆகும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ashwini பூச்சும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி விடுறதுனா வாஷ் பண்ணலாம். சாதாரண தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த மெத்தடு. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இரும்பு பிரச்சனையும் உங்களுக்கு போகும். அதுக்கப்புறம் வந்து இது ஸ்ப்ரே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணணும். நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ashwini poochi ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயே வந்து அற்புதமாக எந்த பூச்சி தொந்தரவும் இல்லாமல் காய்கறி காய்க்க என்னோட வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your Sakthivel. Have a happy gardening day.